மோடி அவர்கள் வந்து பல்லடத்துல வந்து அவரு எங்களுக்கு ஓட்டு போடு அப்படின்னு சொல்லி அவர் கேட்கவே இல்லை. ஓட்டு போடுங்கன்னு அவர் கேட்கவே இல்லை. தமிழ்நாட்டுல நான் ஜெயிச்சனா திமுகவையும் கூட்டணி கட்சியை ஒழிப்பேன்னு அவர் சொல்றாரு தவிர இதுவரைக்கும் அவர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்ற. இங்க வர்றது பூரா தற்சமயம் உள்ள சூழ்நிலையில வந்து நம்முடைய வேட்பாளர் நிக்க மாட்டேன்னு சொன்னாரு. எனக்கு வேண்டாம் இந்த ட்ரிப்பு போதுமாப்பா அப்படின்னு சொன்னார். நான் கேட்டேன், நம்மளுடைய கூட்டணியினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திருப்பூர்ல நீங்க திருப்பி பார்லி பாராளுமன்ற தொகுதியில ஜெயிச்சு டெல்லியில தமிழ்நாட்டுக்காக உங்களுடைய குரல் ஒலிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தலைவரும் நம்ம கூட்டணியுடைய தலைவரை திருப்பூர் தொகுதி இந்த ட்ரிப் ஒதுக்கி அவருக்காக நம்மளுடைய தலைவர் முதலமைச்சர் நம்மளுடைய கட்சியினுடைய தலைவர் கொடுத்திருக்காரு. போன ட்ரிப் வந்து தொண்ணூத்தி ஆறாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல நம்ம வேட்பாளர் ஜெயிச்சாரு. இப்பயும் கூட்டணி பேசாததுக்கு முன்னாடியே நான் கேட்டேன், என்ன சின்ன ஓட்டுறாமா அப்படின்னு கேட்டேன். ஏப்பா கம்முனு இருப்பா நீ, எனக்கு அது ஐடியா இல்லையப்பா, நம்மால ஒரு நாளை வந்து வேட்பாளராக்கி டெல்லிக்கு தாட்டலாம்னு சொன்னாரு. நான் அப்பயும் சொன்னேன், இதெல்லாம் வேண்டாம், எங்க தலைவர் உங்களை விட மாட்டாரு, கண்டிப்பா வந்து நீங்க தான் வேட்பாளரு, நான் நான் போறதுக்கு முன்னாடி ஏற்பாடு பண்றேன். நானு கொஞ்சம் பொறு, நான் முடிவு பண்றேன், திருப்பூர் மாவட்டத்தில் முடிவு பண்ணிட்டேன், பண்ணிட்டு இருக்கிறோம், பேசிட்டு இருக்கிற தலைமையில வந்து என்னன்னு பார்த்துட்டு சொல்றப்பா, நீ அவசரப்படாத கம்முனு அப்படின்னு சொன்னாரு. சரின்னு சொல்லி நானும் வெயிட் பண்ணேன். திருப்பி கூப்பிட்டு கேட்டேன், திருப்பி அதே சொன்னாரு. கடைசியில் டிவியில பாக்குற திருப்பூர் சுப்ராய திருப்பூர்னு வருது. அது மாதிரி எதனால அவர் நிக்கிறாருன்னு சொன்னா, நம்மளுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து அவரை வந்து மோடிய வந்து எதுக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல தளபதி, எங்களுடைய தளபதி கூட சரியான ஒரு எம்பி வேணும் அப்படின்னு சொல்லிதான் அவரு எங்கள் நம்மளுடைய தலைவர் கூட்டணி கட்சியுடைய தலைவர் வந்து நம்மளுடைய வேட்பாளர் அண்ணன் சுப்ராயன் அவர்களை கண்டிப்பா நீங்க திருப்பூர் நிக்கணும், எங்க ஆளுங்க ஜெயிக்க வைப்பாங்க, நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம், எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நான் தான் வேட்பாளர், அவர் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எங்க மாவட்ட செயலாளருக்கு அமைச்சர்களா வந்து காணொலி காட்சி மூலமா அவர் தெளிவா சொன்னாரு. நான் தான் வேட்பாளர், நீங்க ஜெயிக்க வைக்கணும் என்று சொல்லி எங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிறாரு. கண்டிப்பா வந்து லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்துல நம்ம வேட்பாளர் ஜெயிப்பாரு, மோடிக்கு எதிர்ப்பா. இன்னொரு விஷயம் இருக்குது, மோடியோ எடப்பாடியோ கள்ளத்தொடர் வச்சிருக்காங்க. ஒரு ரெட்டலைக்கு ஓட்டு போட்டாலே அது வந்து பிஜேபி போடுற ஓட்டு தான்.
நல்லா கவனமா கேட்டுங்க. ஒரு தொகுதி தப்பி தவறி வந்தாலேனா அது பிஜேபி மோடிக்கு தான் அவன் போய் ஓட்டு போடுவான், மோடி கூட தான் அவன் சேருவான். அப்ப ஒரு ஒரு ரெட்டலைக்கு ஓட்டு போட்டா அது யாருக்கு போட வேண்டிய ஓட்டு? பிஜேபிக்கு போடுற ஓட்டு. மக்களிடத்தில் நம்ம தெளிவாக சொல்ல வேண்டும், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அண்ணாமலை சொல்றாரு, நான் வந்து ஒரு பைசா கொடுக்காம ஜெயிப்பான். அப்ப நாங்க பைசா கொடுத்தா ஜெயிச்சா? போன எம்எல்ஏ போன எம்பில ஒரு பைசா கொடுத்தோமா? அண்ணா திமுக வேணா காசு கொடுத்தானுங்க, முன்னூறு ஐநூறு. நம்ம கொடுத்தோமா? நம்ம கட்சிக்காக, நம்ம தலைவருக்காக, நம்ம வேட்பாளருக்காக, நம்ம செய்யற வேலைக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்க. நம்மளுக்கு வேட்பாளர் இந்த வருகின்ற தேர்தலில் வந்து லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்துல நம்ம ஜெயிக்க வச்சு நம்ம நம்மளுடைய பார்லிமெண்ட்ல போய் இவர் திருப்பூருக்காக மீண்டும் தமிழ்நாடுக்காக உழைக்க வேண்டும் உழைக்க வேண்டும் கேட்டு எனக்கு வாய்ப்படுத்த இந்த என்னுடைய கூட்ட தலைவருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.